உங்களுக்கு என்னோட வணக்கம். டிஎம்கே வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசு புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வர போகுது. அது என்ன அப்படின்னா, அந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, ஸோ அதை வந்து இப்போதைக்கு மாற்ற போகிறாங்க. என்னவா மாற்ற போகிறாங்க அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா ஏற்ற போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றுறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது எப்போ ஏற்றுவாங்க அப்படின்னா, எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒன்பது மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் நிற்குமே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. இது ஏன் அறிவிக்கிறாங்க, ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றுறாங்க? எலெக்ஷன் டைம்ல அறிவிச்சது மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை மகளிருக்கு வழங்கப்படும் அப்படின்றதான். அதுக்கப்புறம் வந்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு விதிமுறையை இன்னும் கொஞ்சம் தளர்த்த போறாங்க. அதாவது இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் வரலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸை புதுசாக ஒன்று போடுவாங்க அப்படின்றது தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து திடீர்னு ஏத்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த எம்பி எலெக்ஷன் நடந்தல நாடா நாடாளுமன்ற தேர்தல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பெண்கள் தவறாமல் வாக்களிச்சிருக்காங்க. அதேமாரி இந்தியா நாடு முழுக்க ஆண்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் பக்கமாக தான் வாக்களிச்சிருக்காங்க. யார் இதில் மெஜாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது வாக்களிச்சது அதிகமாக பெண்கள் வாக்களிச்சதால, ஸோ பெண்களுக்கான ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. பெண்களோட ஓட்டை முக்கியமாக டிஎம்கே சைடில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு திட்டத்தை இன்னும் பெருசு பண்ண போகிறாங்க. அதாவது ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் தரும்போது என்ன ஆகும், மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு சொல்லிட்டு டிஎம்கேவுக்கு ஓட்டு போடுவாங்க. டிஎம்கேவுக்கு ஓட்டு போட்டால் என்ன ஆகும் அப்படின்ற விஷயத்த மக்கள் தான் யோசிக்கணும். ஸோ வேற எதுவும் இல்லை, இந்த திட்டத்தை தான் புதுசாக கொண்டு போகிறாங்க. இந்த திட்டத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் கொண்டு வராங்க திடீர்னு? ஆயிரம் ரூபாய் தர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தானே இந்த ஆயிரம் ரூபாயே கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி கொடுக்கலையே. ஸோ அந்த விஷயத்தை பற்றி ஏன் யோசிக்கல, ஏன் கொடுக்கல, எதுக்காக இந்த இப்போ ஞானசேகரன் வழக்கு, ஸோ அதை பற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே. ஸோ அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி சமயபுரம் பக்கத்தில், சொல்லப்போனால் பெரம்பலூர் டு திருச்சிக்கு நடுவில் அந்த இடத்துல வந்து தனலட்சுமி சீனிவாசன் ஒரு காலேஜ் இருந்து, அந்த காலேஜில் ஒரு சூசைட், அதாவது தற்கொலை கிடையாது, கொலையா என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு விஷயம் போராடலாம் நினச்சேன். ஆனால் அந்த விஷயத்தை பற்றி சோசியல் மீடியா எதுவும் பேசல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ரேப் கேஸ் அது பெருசாக பார்க்கப்படுது. ரேப் கேஸ் அங்கே பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த பக்கம் திருப்பூர் சைடில் திருப்பத்தூர் அந்த இடம்லாம் இருக்குல்ல, ஸோ அங்கே ஒரு ஸ்கூல் பொண்ணை ஏமாற்றி கொண்டு போயிட்டு அந்த ஒரு விஷயம், ஸ்கூல் பொண்ணு கிட்டத்தட்ட பன்னெண்டாவது பதினொன்றாவது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பற்றிலாம் அரசியல் தலைவர்களுக்கு பேச நேரம் இல்லையா, இல்லை நிறைய யூடியூபருக்கு பேச நேரம் இல்லையா? சென்னையில் நடந்தால் சென்னையை பற்றி பேசுனா அங்கே நிறைய குறிப்பிட்ட மெஜாரிட்டி பீப்புள் அங்கே இருக்கிறதால வியூஸ் போகும், அதில் வர்ற அமௌண்ட்டை வச்சு பணத்தை பார்க்கலாம். எல்லாத்த பற்றியும் பேசணும்ல, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. நிறைய விஷயங்கள் நிறைய பேரால் மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பின்புலமாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் இருக்கிறதால மீடியா சப்போர்ட் வர்றதில்ல, மீடியா சப்போர்ட் வராதால அந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வராமல் போயிடுது. ஆனால் அதே விஷயம் அதே விஷயம்தான் அங்கே நடக்கிற விஷயம் இங்கே சிட்டி சைடில் நடக்கும்போது இடத்த பொறுத்து அது மாறுது. உடனே இந்த இடத்துக்கு நம்ம குரல் கொடுத்தாகணும், குரல் கொடுக்கலாம் நம்மளை ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க. எல்லா விஷயத்தை பற்றியும் பேசல, மீடியாக்கள் சொல்லணும், இல்லைன்னா சோசியல் மீடியாவில் வந்து அந்த விஷயம் பெருசாக பேசப்பட்டால் மட்டும்தான் அந்த விஷயம் வந்து இது இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிய வருது. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, ஸோ இந்த விஷயத்தை பற்றி மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா விஷயமும் நடக்குது. ஆனால் அரசியல் தலைவர் எங்கே பார்க்குறாங்க? சிட்டி சைடில் நடந்தால் மட்டும்தான் அது அவங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல போய் இப்படி நடந்திருக்கே அப்படின்ட்டு. அங்கே எல்லா இடத்துலையும் நடக்குது, அவ்வளோதான். அப்போ தப்பு நடந்துகிட்டு இருக்கு. தப்புக்கு சரியான தீர்வு தண்டனை. தண்டனை சிவியராக இருக்கும் போது தான் அந்த தப்பு மறுபடியும் மறுபடியும் நடக்காது. தண்டனையை பார்த்து பயப்பட்டாதான் தப்பு நடக்காது. அதுதான் சொல்யூஷனு. அதை விட்டுட்டு இதை பற்றி சொல்கிறது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன் வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட விவசாய நிலங்களை காப்பாற்றுறதுக்காக அது என்னது பரந்தூர் ஏர்போர்ட்டுக்காக போராடினவங்க மேலே கிட்டத்தட்ட மூணு மாதம் குண்டார் சட்டம் தள்ளி உள்ளே போட்டாங்க, தொண்ணூறு நாள். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் அவருக்கு ஒன்றுமே இல்லை, குண்டா சட்டம் பாயலை, ஒன்றும் பண்ணல, கருணாநிதியை தப்பா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் மேலே இப்படி நிறைய பேர் மேலே நிறைய விஷயம் கேஸ் மாறிக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பேசுனா இல்லை அவங்கள பற்றி எகெயின்ஸ்டா பேசுனா, ஸோ இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல, சப்போர்ட்டாக பேசுனா பிரச்சனை இல்லை, அதே மாதிரி எகெயின்ஸ்டா பேசுனா பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த விஷயத்தையும் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்றது. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு தராங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தேர்தலுக்காக மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயம் தான். மற்றபடி இதில் சொல்றதுக்கு எந்த விஷயமும் இல்லை. ஸோ ஏன் கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க, ஏன் திடீர்னு புதுசா அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.